பொதுவாக வெளிப்படையாக சொல்ல வேண்டியதுதானே, இது விளையாட்டு, இதில் அரசியல் வேண்டாம், விளையாட்டை விளையாட்டாக பார்ப்போம். சர்வதேச ரீதியாக இத்தகைய விளையாட்டுகள் நாடுகளிடையே தோழமையை உருவாக்குகின்றன. அந்த தோழமை உருவாகட்டும். பாகிஸ்தான் மக்களுக்கும் இந்திய மக்களுக்கும் எந்த விதமான சண்டையும் கிடையாது. சண்டை என்பதெல்லாம் இப்ப யுத்தத்தை பத்தி சொல்லுவாங்க. போர் என்பது யார் போரை துவங்குகிறார்கள், யார் போரில் ஈடுபடுகின்றார்கள் அப்படின்னு சொல்லும்போது சொல்லுவாங்க, ஒருவரை ஒருவர் நன்றாக அறிந்து கொண்ட இருவர் துவங்குகின்ற போரில் ஒருவரை ஒருவர் அறியாத பல பேர் போரிட்டு செத்துக் கொண்டிருக்கிறார்கள். உலகம் பூரா இதுதான். இப்ப இந்தியாவும் பாகிஸ்தானும் சண்டை போடுதுன்னா இந்தியா பாகிஸ்தான், இந்தியா லீடருக்கும் பாகிஸ்தான் லீடருக்கும் ஒருத்தர் ஒருத்தர் தெரியும். ஆனால் சண்டை போட்டு சாகுறாங்களே இந்த சோல்ஜர்ஸ், அவங்களுக்கு ஒருத்தருக்கு ஒருத்தர் தெரியுமா? தெரியாது. அதனாலதான் போருங்கிறது வந்து கடைசியான ஆயுதமாக இருக்க வேண்டும் அப்படின்னு மனித குலத்துல வந்து சொல்லப்பட்டிருக்கு. அப்போ இங்க நடக்கிறது வந்து யுத்தம்ங்கிறது வந்து இரு அரசுகளுக்கு இடையில, இரு நாடுகளுக்கு இடையில இருந்தால் நாட்டு மக்களுக்கு இடையில் இல்லை. இந்த போர் தவிர்க்கப்பட வேண்டும் என்றால், பகைமை தவிர்க்கப்பட வேண்டும் என்றால், மக்களிடையே உள்ள உடைய இடையே உள்ள நல்லுறவு மேலும் மேலும் அதிகமாக வளர்ந்தால்தான் போரிடுவதற்கான சூழ்நிலை தவிர்க்கப்படும். அப்படி நல்லுறவு வளர்வதற்கு மிக முக்கியமான ஒரு காரணி இத்தகைய விளையாட்டுகள். இன்னைக்கு டிவி சேனல்ல வந்து கேட்டேன், ஒருத்தர் வந்து சொல்லிட்டு இருக்காரு, பாகிஸ்தான் யார் இதெல்லாம் நம்மகிட்ட சொல்றதுக்கு, அவங்க ரொம்ப நாகரிகமானவங்களா, இதுக்கு முன்னாடி அவங்க என்னெல்லாம் பண்ணியிருக்காங்க தெரியுமா அப்படின்னு ஆரம்பிச்சாரு. அப்ப நான் கேட்கிறேன், நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க? சரி, அவர் சொல்றது எல்லாமே உண்மைன்னு வச்சுக்கோ, பாகிஸ்தான்ல நாகரிகம் இல்லை அப்படின்னு நம்மளும் நாகரிகம் இல்லாத கீழ்நிலை போயிருவோமா? அது நம்மளை எந்த விதத்திலாவது உயர்த்தி காமிக்குதா? ஒருத்தர் கீழ்நிலையில இருந்தாருன்னா நம்முடைய பெருந்தன்மையின் மூலம் அவரை மேல்நிலைக்கு கொண்டு வர வேண்டும் அப்படிங்கிறது சிறந்த மனித பண்பா இருக்கும். ஆனா இன்னைக்கு நடந்த நேற்று நடந்தது வந்து ஒரு ஸ்போர்ட்ஸ் வேர்ல்டுல இது மாதிரி வந்து நடக்கிறது வெட்கக்கேடான ஒரு விஷயம், கூச வேண்டிய ஒரு விஷயம். சூரியகுமார் யாதவ் தனக்கும் தன் நாட்டிற்கும் தன் விளையாட்டிற்கும் மிகப்பெரிய இழுக்கை தேடி தந்து விட்டார் அப்படிங்கிறதா உண்மை.